காளை, எருது, ஒட்டகம், என்ன சொல்ல வருகிறீர்கள்? இது மாட்டின் மீது அக்கறையா? மாடு வதை செய்யப்படுகிறது என்ற வருத்தமா? இன்னும் சொல்ல போனால் மாடு வதைக்கப்படுவதை பார்த்து உங்களால் தாங்க முடியலன்னு கொதிக்கிறீர்களே, அது நிஜமாக இருந்தால் ஒரு மாட்டிலே கறக்க சுரக்கிற பால் எதற்கு சுரக்கிறது? நீ நல்ல வக்கனையா பாலை சுட வச்சு குடிக்கிறதுக்கா? அந்த பாலை தயிராக்கி திங்கிறதுக்கா? அந்த தயிரை கடைஞ்சி நெய் எடுத்து நெய் ஊத்தி பருப்பு போட்டு பிணைஞ்சு பிணைஞ்சு திங்கிறிய திங்கிறதுக்கா? நாக்கில எச்சில் ஊறுற மாதிரி பால்கோவாவை லபக்கு லபக்கு முழுங்குறிய முழுங்குறதுக்கா? அடே உனக்காக பால் சுரக்குது. அந்த தாய் அந்த மாட்டினுடைய வயிற்றிலே சுமந்து பெற்றெடுத்த கன்று குட்டிக்காக பால் சுரக்கிறது. பச்சை புள்ள கையில வச்சிருக்கிற பால் டப்பாவை புடுங்கி குடிக்கிற அயோக்கிய பையன் மாதிரி, அயோக்கிய என்ற வார்த்தை கூட பொருத்தம் கிடையாது, பிச்சைக்கார பையன் மாதிரி. இதை சொன்னால் பிச்சைக்காரர்கள் கூட கோபப்பட்டு விடுவார்கள், எங்களை இழிவுபடுத்துவது எப்படி? கன்று குட்டிக்காக சுரக்கிற பாலை போய் தண்ணியை ஊத்தி எண்ணெயை போட்டு லாவகமா கறந்து டன் லிட்டர் கணக்கில் ஊத்தி வியாபாரம் பார்த்துக்கிட்டு மாடு வதை பற்றி பேசுகிறீர்களா? மாட்டை அறுப்பது பாவம் என்கிறீர்களா? சரி, நான் கேட்கிறேன், உன்னுடைய பார்வையிலே ஒரு உயிரை கொள்வது பாவம் என்று சொன்னால், ஒரு விவசாயியின் பார்வையிலே விதை விதைத்து அதை செடியாக்கி அதற்கு உரம் போட்டு அதற்கு தண்ணீர் வைத்து பல நாட்கள் பாதுகாத்து அறுவடை செய்து கத்தரிக்காயாக வெண்டைக்காயாக பல்வேறு பொருட்களை, உயிருள்ள ஜீவன்களை, அதுக்கும் ஜீவன் இருக்கு, அதுக்கும் உயிர் இருக்கு, எல்லாத்தையும் கொண்டு வந்து தர்றாங்க. அதை மட்டும் வீட்டுல கூட்டம் கூட்டமா உட்கார்ந்து கத்தரிக்காவை கொலை பண்றிய, மாட்டை கொலை பண்றோமா, ஒட்டகத்தை கொலை பண்றோமா, அப்ப வெண்டைக்காவை கொலை பண்றிய, புடலங்காய கொலை பண்றிய. விவசாயி சொல்லுகிறான், என்னால தாங்கவே முடியல, நான் பயிர் வச்ச இந்த புடலைக்காய கத்திய வச்சு அந்த நெஞ்சில் அறுத்து உள்ள இருக்கிற ஈர குடலையெல்லாம் உருவுறான், தாங்க முடியல. புடலைங்க திங்காதுன்றோமா? கத்திரிக்காய் அறுக்காதுன்றோமா? வெண்டைக்காய் சாப்பிட தடன்றோமா? கீரை கட்ட விற்காத, வெயில போடாத சொல்லிடுவோமா? எது பசுவதை, எது மிருகவதை? மிருகங்கள் படைக்கப்பட்டிருப்பது உனக்காக. மிருகத்தின் மீது கல்லெறியாது, மிருகத்தின் மீது தேவையற்ற சுமையை சுமத்தாதே.
தேவைப்படுகிற பொழுது அறுத்து உண்பதற்கு வகையாகத்தான் கடவுள் இந்த மிருகங்களை படைத்திருக்கிறார், விலங்குகளை படைத்திருக்கிறார். மிருகவதை என்ற பெயரால் இந்த சட்டத்தை யாரு சொல்றான்னு கேட்டா சுற்றுச்சூழல் அமைச்சகம். நான் கேட்கிறேன், சுற்றுச்சூழல் அமைச்சகத்துக்கும் மாட்டுக்கும் என்னடா சம்பந்தம்? கேட்டால் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஆடு மாடுகள் விஷயத்திலே, ஒட்டகம் விஷயத்திலே ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டிருக்கிறது. எனவே சுற்றுச்சூழல் அமைச்சகம் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்று சொன்னால் நாட்டிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் மனித மலத்தை மனித கரங்களால் அள்ளிக் கொண்டிருக்கிறார்களே, அதிலே சுற்றுச்சூழல் சுகாதாரம் சம்பந்தப்பட்டிருக்கிறதா? தமிழக அரசு மட்டுமில்லாமல் நாட்டிலே பல்வேறு இடங்களில் மதுபானத்தை ஊத்தி ஊத்தி கொடுக்கிறானே, ஆரோக்கியத்தை பத்தி அதுல சம்பந்தப்படலையா? பண்டிகை என்ற பெயரால் பட்டாசுகளை வெடிக்க செய்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்படுகிறார்களே, அதிலே ஆரோக்கியம் சம்பந்தப்படலையா? சிகரெட் குடிப்பது உடலுக்கு கேடு என்று சொல்லிவிட்டு பாக்கெட் பாக்கெட்டாக சிகரெட்டை கேடு இல்லையா? ஆரோக்கியத்திற்கு கேடு என்று சொல்லி சுற்றுச்சூழல் அமைச்சர் வெளியிட்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு ஆரோக்கியம் நோக்கமில்லை, மாடுகள் நோக்கமில்லை, விவசாயிகள் நோக்கமில்லை. நாட்டில் கலவரத்தை உண்டாக்க வேண்டும், நாட்டை சின்னாபின்னப்படுத்த வேண்டும், நாட்டிலே இருக்கிற பாஜகவினர் இந்த நாட்டின் வளங்களை கொள்ளையடிக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த சட்ட திருத்தத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். நாட்டு மக்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், இந்த அராஜக பேர்வழிகள், அயோக்கியர்கள், பயங்கரவாதிகள், நாட்டு மக்களை கொத்து கொத்தாக கொன்று போடக்கூடிய இந்த தீவிரவாதிகள் எங்கெல்லாம் மெஜாரிட்டியோ, எங்கெல்லாம் அதிகாரம் இருக்குதோ அங்கெல்லாம் ஆட்டம் போடுவான். எங்கே மக்கள் எதிர்த்து நின்று அவர்களின் கரங்களை முடைப்பதற்கு முஷ்டியை உயர்த்துகிறார்களோ அங்கே ஓடி போவான். களத்துக்கு வருவான். திருச்சியிலே வந்திருக்கிறார்கள். திருச்சியிலே முதல் நாள் பத்திரிகையில செய்தி வந்திருக்கு, மறுநாள் காலையில எல்லாம் உள்ள வந்து மாட்டா இருக்காத, இங்க கட்டாத, சீல் வைக்க போறோம். அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் கூடி நின்று எங்களை காலி செய்துவிட்டு எங்களுடைய இடத்தை சீல்வை என்று சொல்லி அவர்கள் கொடுத்த எதிர்ப்பு குரலிலே பயந்து ஓடி இருக்கிற அதிகார வர்க்கம் இதே நடவடிக்கையை, இதே முறையை ஒவ்வொரு பகுதியிலே இருக்கிற மக்களும் கையில் எடுத்தால் சூலாயுதத்தோடு களத்திற்கு வருகிற இந்த பாஜகவினர் வந்த தடம் தெரியாமல் பின்னங்கால் பிடரியில் பட ஓடி விடுவார்கள். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி எங்கேனும் யாரேனும் வந்து மிரட்டினால், உங்களுக்கு அச்சமாக இருந்தால்.